வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. சபரிக்கு red கார்டா? என்னடா சொல்கிற கீரி, அப்படி என்னடா பண்ணார் சபரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஷாக்கோட வரலாம், ஒரு சில பேர் சந்தோஷத்தோட வரலாம். ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், வரும்போது ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. ட்விட்டரில் பார்க்குற நீங்கள் ஒரு ஆர்டி, அதாவது ரீஷேர் பண்ணிக்கோங்க, மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக தப்பு யார் செஞ்சாலும் நம்ம பேசணும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால நான் சப்போர்ட் பண்ணுற சபரியாக இருந்தாலுமே ரோஸ்ட் கன்ஃபார்ம், அதில் எந்த தப்பு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் இதில் செய்ய போகிறேன். அதனால் ஸ்டார்ட் டு எண்டு பாருங்கள், பயங்கரமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? சபரிக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கணும்? ஃபஸ்ட்டு சபரி பண்ண மிஸ்டேக் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்படி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு மனுஷன் சடனாக இந்த மாதிரிலாம் பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா அது சபரி எப்படா இப்படிலாம் பேசுகிறாப்புல, இது என்னத்தை நம்ம சொல்கிறது, இப்படி ஆர்மிலாம் கிரியேட் பண்ணிட்டோம், குரூப்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், இப்போ நம்ம எப்படி பேசுகிறது, எப்படி முட்டு கொடுக்குறது, அப்போல்லாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி ஏன்னா ஒரு ஒரு தப்பான வார்த்தை அது. ஏன்னா திவாரை பார்த்து அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு யார் நம்ம Ramya joe பேசும்போது நீ யார் குறுக்கா வர அப்படின்னு diwakar கேட்கும்போது இல்லை அது வந்து என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அப்படி சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அதாவது தங்கச்சி தங்கச்சின்னு எப்படிங்க சொல்ல முடியும்? எவ்வளோ கேவலமாக, எனக்கெல்லாம் செம காண்டாகுது. தங்கச்சின்னு சொல்லிவிட்டாருங்க அவர். எப்படி ஒரு ஒரு பொண்ணு பார்த்துட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது அவன் வந்து என்ன தப்பாக இருந்தாலும் பேசட்டும், உன் தராதரம் என்ன, அதாவது உன் தராதரம் என்ன, நான் ஒரு நான் வந்து ஜாதியிலே பெரிய ஜாதி, என் கீழே இருக்கிற நீ உன் தராதரம் என்ன, என்கிட்ட எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்கிற திவாரை பார்த்துட்டு வந்துட்டு என் தங்கச்சியை நீ பேசலான்னு சொன்னது தப்பு தானே? எவ்வளோ ஒரு இப்படிலாம் இருக்காங்க பாருங்களேன், எனக்கு புரியல. ஒரு biggboss நைனில் இத்தனை பேர் பார்க்குற ஒரு ரியாலிட்டி ஷோவில் அந்த பொண்ணை வந்துட்டு ஒரு தங்கச்சின்னு சொல்கிறாப்புல, ரொம்ப மோசம். ஆ நானும் பார்க்குறேன், எவ்வளோ கமெண்ட் பார்த்தேன் ப்ரொமோ கீழே, ஏ ஐட்டம் டான்சர் என்னடா நீ வந்து தங்கச்சின்னு சொல்கிற, ஐட்டம் டான்சர்ரா, ஐட்டம் டான்சருக்கு என்னடா நீ சப்போர்ட் பண்ணுற, ஐட்டம் டான்சர். ஆமாம், ஆ புரியல ப்ரோ, சபரி ப்ரோ தப்பு. நீங்கள் எப்படி ஐட்டம் டான்சரை வந்துட்டு தங்கச்சின்னு சொல்லலாம்? ரொம்ப மோசங்க அதெல்லாம். அவ்வளோ பேர் கமெண்ட்டில் வந்து அவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறாங்க, ஐட்டம் டான்சர் அவ, அவளுக்கு எதுக்கு நீ சப்போர்ட்டுக்கு போகிற, உன் வேலையை நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துங்க, இந்த சொசைட்டியில் வந்துட்டு டான்சராக இருக்கிறவங்களாம் வந்து தங்கச்சின்னு சொல்லக்கூடாது. இவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை அது. ஆ பாவம், என்னென்னமோ கமருதீன்லாம் வந்துட்டு கவர் போட்டு சாப்பிடணும் ஒரு நல்ல எண்ணத்தில் பேசிக்கிட்டு இருக்கான். அவனை மாதிரி நீங்கள் இருக்க வேணாமா? இல்லை diwakar மாதிரி வந்துட்டு உனக்கு என்ன தகுதி இருக்குது, என் பேக்ரவுண்ட் தெரியுமா, அந்த மாதிரி கெத்தாக இருக்க வேணாமா? என்ன ப்ரோ இப்படி இருக்கீங்க நீங்கள்? எப்படி நீங்கள் வந்துட்டு ஒருத்தருக்காக சப்போர்ட்டுக்கு வரலாம்? தராதரத்தை பற்றி பேசுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் எதுக்கு தங்கச்சின்னு ஒரு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறீங்க? ஓ எவ்வளோ மோசமா, என்ன எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆ நம்மளோட மக்கள்லாம் பார்த்துங்க எவ்வளோ கிளியராக இருக்காங்க. ஐட்டம் டான்சரு அவளை எதுக்கு நீ வந்து தங்கச்சின்னு சொல்கிறேன்னு அந்த அளவுக்கு கோவப்படுறாங்களா இல்லையா? கோவப்படுற ஒரு பொண்ணுக்கு போய் நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணீங்கன்னா எப்படி? சரி, ரொம்ப மோசம் சபரி ப்ரோ. இதனால தான் ரெட் கார்டு கொடுக்கணுங்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா இங்கே கம்முருதீன்லாம் அடிச்சிருக்கான், திவார்லாம் வந்துட்டு நேற்று பிரவீன் ராஜா வந்து கையில் அடித்து கையில் ரத்தமாக வந்துட்டு, அதெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் சின்ன மேட்ரு அது.
ஆ கவர் போட்டு சாப்பிட்றது, அப்புறம் எனக்கு வந்து மூடாக இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் நார்மல். அதெல்லாம் இங்கே யாரும் பேச மாட்டாங்க, அதெல்லாம் தேவையில்லை. அது ரொம்ப ரொம்ப நார்மல். இப்போ நீங்கள் பேசின தங்கச்சி வார்த்தைங்கிறது மன்னிக்கவே முடியாது. ஒரு வந்து பயங்கரமான ஒரு வேர்டு, பயங்கரமான ஒரு வேர்டு. அந்த வார்த்தையில நீங்கள் சொல்லவே கூடாது. எப்படி சொல்லலாம்? biggboss வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு நீங்கள் தங்கச்சி தம்பி உங்களை டீமாக பிரித்தது வந்துட்டு biggboss தான். அதுக்கு நீங்கள் ஒரு டீமாக இருக்கக்கூடாது. உங்களை யாரும் வந்து சூப்பர் டீலக்ஸ்லேயும் biggboss ஹவுஸ்லேயும் பிரித்து பிரித்து போடுறது யாரு? என்ன ப்ரோ மக்கள் கேட்குறாங்க, கரெக்டு தானே? ஏன்னா ஐட்டம் டான்ஸ் ஆடினவங்களெல்லாம் தங்கச்சி அக்கான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வீட்டிலலாம் அப்படி இல்லை. அதனால் நீங்கள் அப்படி பேசாதீங்க. தங்கச்சின்னு எதுக்கு சொல்கிறீங்க நீங்கள்? ஆ நீங்கள் நீங்கள் பண்ணுற தப்புன்னு தெரியுமா? தங்கச்சின்னு சொல்லி தங்கச்சி மாதிரியே பழகுறது தான். இப்போ இப்போ diwakar பாருங்கள், வந்து பார்வதியை வந்துட்டு தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு டக்குன்னு டார்லிங் உம்மா கல்ல கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறான். சுபிக்ஷாவை அப்படி தான் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். எல்லாரையுமே தங்கச்சின்னு சொல்கிறான், கடைசியில் வந்துட்டு லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணாமல் எதுக்கு biggboss வீட்டுக்குள்ளே இருக்கீங்க? எனக்கு புரியல. இந்த சீசன் எதுக்கு? சும்மா அப்படியே நேர்மையாக இருந்துட்டு போகிறதுக்கா? கிடையாது. நீங்கள் நேர்மையாக இருந்து என்ன பண்ண போகிறீங்க? என்ன ப்ரோ தப்பு இதெல்லாம். இதெல்லாம் வந்து என்னால் மனசுக்குள்ளே வச்சுக்க முடியல. அதனால தான் இதெல்லாம் வந்து கொட்டிடணும், எப்படியாச்சும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இன்னும் நிறையா இருக்குது இந்த மாதிரி செய்வேன் நான் வரிசையாக. பாவம் தி diwakar எப்போ அப்படி நல்ல ஒரு அவரை போயிட்டு நீங்கள் எத்தனை பேரை பார்த்து அவர் கேட்டிருக்காரு, உனக்கு தகுதி இருக்கா, உனக்கு தராதனம் இருக்கா, நீ யார் என்ன சொல்ல, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, எஃப்ஜேவும் நீங்களும் கட்டி பிடிக்கிறது எனக்கு அருவருப்பாக இருக்குது, அதெல்லாம் நியாயமாக கேட்குறாரா இல்லையா? ஒரு அக்கா தம்பி மாதிரி பழகுறவங்கள பார்த்துட்டு அருவருப்பான்னு சொல்கிறாருல்ல, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஏன் சொல்லலை சபரி? ஏன் சொல்லலை நீங்கள்? அதனால தான் ஆடியன்ஸ் வந்து கோவப்படுறாங்க. அதனால தான் ஆடியன்ஸ் வந்து உங்கள் மேலே அவ்வளோ வெறுப்பாக இருக்காங்க. இவன் என்னடா இப்படி இருக்கான், உண்மையா தங்கச்சிங்கிறான், அதுவும் ஐடி டான்ஸரை பார்த்து அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. அதெல்லாம் மாற்றிக்குங்க, அவ்வளோதான். நான் ஆடியன்ஸ் அப்படி எல்லாமே ஜம்மு அப்படி இருக்காங்க. ஆ ஏன் diwakarக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல? ம் அதனால் இனிமேல் இதை மாற்றிக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி ரோஸ்ட் நிறையா நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். sabarinathan அவ்வளோதான் சொல்லிட்டேன். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அங்கங்கே உளறி இருப்பேன், அது வந்து வழக்கம் போல தான். திரும்ப வந்து சரி பண்ணிக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரோஸ்ட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். அனைத்து உங்களது விடைபெறுவது உங்களுக்கு keeripulla. Tata, bye, see again.